கிட்ட த த தா கிட்ட த த தா கிட்ட த த தா கிட்ட த.
சருக்கல் அடவு ரெண்டாவது அடவு எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, திரிபதாக ஹஸ்தத்தை ஒண்ணு ஒண்ணு பார்த்த மாதிரி வச்சு கை எல்போ தூக்குன மாதிரி, ரொம்ப தூக்கூடாது, வச்சு எங்க வைக்கிறோம்? அரைமண்டல ஸ்தானத்துல வைக்கிறோம். ரைட்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு என்ன பண்றோம்? இந்த காலை தூக்கி பின்னால வைக்கிறோம். இந்த பாதத்தை அஞ்சிதமா தூக்குறோம். ரைட்? ஸோ அந்த நாட்டடவுக்கு வைக்கிறோம்ல, அந்த மாதிரி. ரைட்? எப்படி? இங்கிருந்து இந்த காலை தூக்கி இப்படி வைக்கிறோம். அப்புறம் பாடியோட வெயிட் எல்லாம் எங்க கொடுக்குறோம்னா, இந்த கால் எடுத்து வச்ச கால் மேல பாடியோட வெயிட் எல்லாம் கொடுக்குறோம். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் இதே மாதிரி டுவர்ட்ஸ் the left. நீங்க இதை வந்து கிராஸா தான் செய்யணும். ஸோ கிராஸா செய்யும் போது எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட், ரெண்டாவது. ஸோ நல்லா இந்த கால் மேல வெயிட் இருக்கணும். ரைட்? அப்புறம் என்ன பண்றோம்? இந்த நாட்டுல காலை எடுத்து முன்னால சறுக்கிறோம். நாட்டின கால் எடுத்து முன்னால ஒரு மூணு இன்ச்சு சறுக்கி வரும். அடுத்தது பின்னால இருக்க கால் எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும். இந்த இந்த முட்டி மடங்கி இருக்கும், இந்த கால் நல்லா நீட்டி இருக்கும். ஓகே, இந்த முட்டி மடங்கி இருக்கும், இந்த கால் நீட்டி இருக்கும். அடுத்தது பின் வச்ச காலை முன்னால மூணு இன்ச்சு சறுக்கிட்டு வந்து இப்ப இந்த காலை மடக்கிறோம், இந்த காலை நீட்டுறோம். ரைட்? ஸோ இதுதான் அந்த அடவு, ரெண்டாவது அடவு. ஓகே, ஸோ இன்னும் ஒரு தடவை பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? இந்த ரைட் லெக்கை பின்னால கொண்டு போறோம். அப்போ ரைட் லெக்கை தூக்கி பின்னால கொண்டு போய் கிராஸா கொண்டு போய் பாடியோட வெயிட்லாம் இந்த ரைட் லெக்கை கொடுத்துட்டு இந்த காலை நாட்டும். ரைட்? அப்புறம் இந்த காலை தூக்கி அதே மாதிரி கிராஸா, எப்படி இப்படி இருந்தது அதே மாதிரி கிராஸா இந்த காலை நாட்டி வைக்கிறோம். இந்த கால் மேல வெயிட்டை கொடுக்குறோம், இப்படி சாயிரும். அப்புறம் நாட்டின காலை எடுத்து மூணு இன்ச்சு முன்னால சறுக்கிறோம், பாடி கொஞ்சம் முன்னால தள்ளுறோம். பின்னால இருக்க காலை அடுத்தது எடுத்து அதே மாதிரி சறுக்கி முன்னால கொண்டு வரோம். அப்ப ஏற்கனவே இருந்த காலை பின்னால இருக்குது. So this is the step.
கைகளை எப்படி பண்ணணும் ரெண்டாவது அடவுக்கு? ஃபர்ஸ்ட் திரிபதாக்க ஹஸ்தம். திரிபதாக்கத்திலிருந்து we have to stretch the hands. எந்த கை எந்த கால் பின்னால் எடுத்து வைக்கிறோமோ அந்த கா அந்த காலோடைய கரஸ்பாண்டிங் கை மேலே போகும். அதே திரிபதாக்க ஹஸ்தம் இங்கிருந்து எப்படி போகணும்? ஜஸ்ட் லைக் that மேலே போகணும். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்ச மாதிரி லைக் this அப்படி போகணும். அப்போ இந்த கை எப்படி வரணும்? இது எப்படி ரெண்டுமே எப்படி பிரிஞ்சு போகுது? ஒரே ஸ்ட்ரெயிட் லைன்ல ஒரே நேர்கோட்டில் பிரிஞ்சு போகுது. ஃப்ரம் here ஒரே நேர்கோட்டில் பிரிஞ்சு போகுது. இந்த கை மேல உடம்பு சாயுது. ரைட், கிராஸா இருக்கு. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் சாயும் போது கைகளை மறுபடியும் இதே பொசிஷன் கொண்டு வந்துட்டு மறுபடியும் என்ன பண்றோம்? ஃப்ரம் here இப்படி, ஃப்ரம் here இப்படி. இப்போ என்ன ஆகுது? ஒரே ஸ்ட்ரெயிட் லைன்ல இருக்கணும் ரெண்டு கையும். ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ரைட், இப்படி சாஞ்சிருக்கும். அடுத்தது முன்னால வர ஸ்டெப். இப்போ கால் இப்படி நாட்டி இருக்கு, சறுக்கிட்டு ரைட் லெக் சறுக்கிட்டு முன்னால வரும்போது இங்க என்ன ஆகுது? கைகள் மறுபடியும் இங்க வந்துட்டு கால் சறுக்கு, ரைட் லெக் சறுக்கும் போது லெஃப்ட் ஹேண்டை முன்னால கொடுக்கணும். லெஃப்ட் ஹேண்டை முன்னால கொடுத்துட்டு ரைட் முட்டியை மடக்கணும். லெஃப்ட் லெக் எப்படி இருக்கும்? இப்படி தூக்குன மாதிரி இருக்கும். லைக் this. Right, இப்படி இருக்கு. அடுத்த ஸ்டெப்புக்கு பின்னால இருக்கிற லெஃப்ட் லெக்கை சறுக்கிட்டு முன்னால கொண்டு வரணும். அதே மாதிரி த்ரீ இன்ச். அப்ப கைகள் எப்படி மாறும்? Like this.